திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் 2026ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி காலை 8:24 மணிக்கு சனிப்பெயர்ச்சி நடைபெறும். இந்த நாளில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். திருநள்ளாறு நிர்வாகம் இவ்வாறு கூறியுள்ளது. வாக்கிய பஞ்சாங்கம் முறைப்படி 2026ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடைபெறும் என அறிவித்துள்ளது. திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலில் சனிப்பெயர்ச்சி விழா வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி தான் நடைபெறும். 2026ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி நடைபெறும் சனிப்பெயர்ச்சி விழாவை திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலில் சனிப்பெயர்ச்சி விழா வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி தான் நடைபெறும். சனிப்பெயர்ச்சி விழாவை திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலில் சனிப்பெயர்ச்சி விழா 2026 மார்ச் 6ஆம் தேதி நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. சனி கிரகம் சூரியனை சுற்றி வர மொத்தம் எடுத்துக்கொள்ளும் கால அளவு 30 ஆண்டுகள் ஆகும். மொத்தம் 12 ராசியில் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசியிலும் இருந்து இடம்பெயர 2.5 ஆண்டுகள் ஆகும். இதைத்தான் சனி பெயர்ச்சி என்கின்றோம். ஏழரை சனி என்பது ஒரு ராசியிலும் அதற்கு முந்தைய ராசியிலும் பிந்தைய ராசியிலும் சனி சஞ்சரிக்கும் காலமே ஆகும். அதாவது முந்தைய ராசியில் 2.5 வருட காலத்தை ஏழரை சனி என அழைக்கின்றோம். ஒவ்வொருவருடைய 30 ஆண்டு கால வாழ்க்கையிலும் ஏழரை சனி ஆதிக்கம் இருந்து கொண்டே தான் இருக்கும். 12, 1, 2 ஆகிய ஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்கின்ற காலம் ஏழரை சனியாகும். அஷ்டமஸ்தானமான 8இல் சஞ்சரிக்கும் போது அஷ்டம சனியாகும். 4இல் சஞ்சரிப்பதை அஸ்தாஸ்தம சனி என்று சொல்லப்படுது. 7இல் சஞ்சரிச்சா அது கண்ட சனின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி பொதுவாக ஒருவரது வாழ்நாளில் 4 முறை ஏழரை சனி வரும். ஒரு மனிதனுடைய வாழ்நாள் 120 ஆண்டுகள் என கணக்கிடப்படுகிறது. ஜென்ம சனியின் காலத்தில் பிறந்தவர்கள் 60 வயதில் மூன்றாவது சுற்றை கடந்து விடுவார்கள். இதில் சிலர் மரணத்தையும் சிலர் நீண்ட ஆயுளையும் பெறுவார்கள். முதல் சுற்று மங்கு சனின்னு பெயர். இது இளம் வயது பருவத்திலேயே நிகழும். இந்த முதல் சுற்று சனிக்கு தான் மங்கு சனின்னு பெயர். இதில் அவ்வளவு பாதிப்பு இருக்காது. இரண்டாவது சுற்றில் வரக்கூடியது பொங்கு சனி. பொதுவாக இது வாலிப பருவத்தின் மத்தியில் ஏற்படக்கூடிய சுற்று, அதாவது பொங்கு சனின்னு சொல்லப்படுது. இதில் சனியின் பாதிப்பு அவ்வளோ கடுமையாக இருக்காது. ஒரு சிலருக்கு சனி விடுபடும் காலத்தில் மங்காத செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுத்து விட்டு தான் செல்லும். அதாவது மூன்றாவது சுற்றில் வரக்கூடியது தங்கு சனி. இது பொதுவாக 60 வயதை கடந்தவர்கள் அதாவது தங்கு சனியை சந்திப்பார்கள். இதற்கு தங்கு சனி தகுந்த செல்வம், உற்றார் உறவினர், பேரன் பேத்திகள், நண்பர்களுடன் மகிழ்ந்திருக்க வேண்டிய காலம் இது. ஆயுள்காரனின் அருள் இருந்தால் ஆனந்தமாக தங்கு சனியை கடந்து விடலாம். நான்காவது சுற்று பார்த்தீங்கன்னா மரண சனி. நான்காவது சுற்றான இறுதி சனி ஒருவரது 90வது வயதிற்கு மேல் ஏற்படும். இந்த மரண சனியுடன் பூலோக வாழ்க்கையை முடிந்து இறைவனை அடைவார்கள்.